ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆனி மாத ராசி பலன். ஆனி மாதம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் செவ்வாய் அவர் வந்து 6ல், ராசிக்கு 6ல் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்காங்க. 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லையா, மறைஞ்சு போயிட்டார். அப்போ நன்மை செய்ய மாட்டார், பிரச்சனைகளை தரும், வம்பை தரும், வழக்கு தரும், கடன் தரும், அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாமானா இல்லை. ஆட்சி பெற்ற கிரகங்களுக்கு மறைவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ ராசிநாதன் மறைஞ்சிருந்தாலும் ஆட்சி அப்படின்றதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். தன்னம்பிக்கை, தைரியம், உடல் பலம், மனபலம்லாம் அதிகரிக்கும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். பூமி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். எதிரிகள் வந்து பார்த்திங்கனாக்கா சைலண்ட் ஆயிடுவாங்க. கடன், நோய், எந்த பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட ராசிக்கு 8ல் ஆட்சி பெற்ற புதனோடு இருக்காங்க. ஸோ நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும், மனைவியால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிடிவாத குணம் கொஞ்சம் மேலோங்கும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன், புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க தொழில் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் மேன்மை அடையும். 10ஆம் அதிபதி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படும். 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பெற்ற புதனோடு இருக்கிறது சிறப்பு. லாபாதிபதியே புதன். அப்போ தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும், நண்பர்களால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு பல முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 6, 7, 8 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.